அப்பா தம்மா துண்டு கையே, இதில் பத்து பேர் வரைஞ்சாலும் இடம் பத்தாது. ஊரில் உலகத்தில் ஐநூறு கோடி பேர் மேலே இருக்காங்க. இது எப்படியா புள்ளி புள்ளியாக வச்சோட ஐநூறு கோடி வைக்க முடியாதே, கிண்டல் பண்ணான். நான் சொன்னேன், அப்படியா ராஜா, கரெக்ட் தான், நீ சொல்கிற பாயிண்ட் கரெக்டு. உன் ஃபோன் ஜோபில் என்ன இருக்குன்னு.
கிறிஸ்தவர்கள்தான் இந்தியாவின் முதுகெலும்பு. துணிந்து அற்புதமாக பிரசங்கம் நடத்திய நடிகர் rameshkanna. Christmas தினவிழா சிறப்பு நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பிரபல நடிகர் rameshkanna அவர்கள் கர்த்தரையும் கிறிஸ்தவத்தையும் உயர்த்தி மிக அற்புதமாக பேசியிருக்கும் காணொளி சமூக வலைதளங்களில் பலராலும் பகிரப்பட்டு வருகிறது. அவர் பேசியிருப்பதாவது: கிறிஸ்தவர்கள் இந்தியாவின் முதுகெலும்பு, இந்தியாவின் கண்கள், உங்கள் எல்லோரையும் கடவுள் உள்ளங்கையில் வரைந்திருக்கிறார் என்று சொன்னதும், என்னது உள்ளங்கையில பத்து பேரை வரைஞ்சாலே இடம் பத்தாது, உலகத்தில் ஐநூறு கோடி பேருக்கு மேல இருக்காங்க, எப்படி புள்ளி புள்ளியா வச்சா கூட ஐநூறு கோடி பேருக்கு வைக்க முடியாது என்று கிண்டல் செய்தார்கள். அதற்கு நான், அப்படியா ராஜா, நீ சொல்ற பாயிண்ட் கரெக்ட் தான், உன் பாக்கெட்ல என்ன இருக்குன்னு கேட்டேன். செல்போன்னு சொன்னான். வெளியே எடுத்தான். உள்ளங்கை அளவுதான் இருந்தது. அமெரிக்கா பேச முடியுமான்னு கேட்டதுக்கு அமெரிக்கா பேச முடியும், லண்டன் பேச முடியும், எங்க வேணா இதுல பேசலாம், எது வேணாலும் இதுல இருக்குன்னு சொன்னான். மனுஷன் கண்டுபிடிச்ச இதுலயே எவ்வளவு இருக்கும் போது கர்த்தர் கண்டுபிடிச்ச அவரோட உள்ளங்கையில் இந்த உலகம் இருக்காதாடா என்று கேட்டேன். அப்போதுதான் புரிஞ்சுக்கிட்டான். கர்த்தருடைய மகிமை வல்லமை உடையது, நிச்சயம் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார் என்று அற்புதமாக தேவனின் மகிமையை குறித்து பேசியுள்ளார் நடிகர் rameshkanna அவர்கள்.
நீ கண்டுபிடிச்ச செல்போன்லேயே உலகம் இருக்கும்போது கர்த்தர் கண்டுபிடிச்ச அவருடைய உள்ளங்கையில் இந்த உலகம் இருக்காதாடா பைத்தியக்காரா அப்படின்னு திட்டினேன். அப்போ தான் புரிஞ்சுக்கினான், ஆஹா கர்த்தருடைய மகிமை.